காலையில் எழுந்தவுடன் உள்ளங்கைகளை தான் பார்க்க வேண்டும். குளித்த பின்பு முதுகைத்தான் முதலில் துடைக்க வேண்டும், பின்புதான் முகத்தை துடைக்க வேண்டும். குளித்தவுடன் துவட்டும் போது முதலில் மூதேவிதான் உடலில் இடம் பிடிப்பாள், பின்தான் லட்சுமி வருவாள். பின் பூஜைகளில் அல்லது கடவுளை வணங்கும் சமயத்தில் கைலிகள் என அழைக்கப்படும் லுங்கிகள் அணியக்கூடாது. சாப்பிடும்போது இடதுகை எப்போதும் வட்டிலை தொட்டு கொண்டுதான் இருக்க வேண்டும். வட்டிலை தட்டு என்று சொல்லக்கூடாது, அது தட்டுப்பாட்டுக்கு உரிய சொல். இரவில் தயிர் சேர்த்து கொள்ளக்கூடாது. அது விஷ்ணுவானாலும் சரி, அவரை விட்டு லட்சுமி கடாட்சம் காணாமல் போய்விடும். பூஜை அறையில் அனைவரும் பழனி ஆண்டவர் படம் வைத்து இருப்போம். அதுவும் ராஜ அலங்காரம். அதில் சிலருக்கு ஆண்டியின் கோலமான கையேந்தும் வடிவம் இருக்கும். இதை எடுத்துவிட்டு ராஜா கை வைத்து இருப்பது போல் வைக்க வேண்டும். வீட்டின் வாசலை பார்த்தவாறு ஏழுமலையான் பெருமாள் படம் வைக்க வேண்டும். இதை பல அலுவலகங்களில் வைத்திருப்பதை நாம் இன்றும் காண முடியும். மகா சொர்ணாகர்ஷண பைரவர் படத்தையும் ஐஸ்வரேஸ்வரர் படத்தையும் கட்டாயம் வைக்க வேண்டும். படத்திற்கும் கல்லாபெட்டிக்கும் அல்லது பீரோவிலும் மல்லிகை பூ கட்டாயம் வைக்க வேண்டும். பணத்தை ஒருவரிடம் கொடுக்கும்போது தலைப்பகுதி நம்மிடம் இருக்குமாறு கொடுக்க வேண்டும். லட்சுமி குபேரர் மந்திரங்களை நாள்தோறும் கூற வேண்டும். அல்லது மகான் திருமூலர் கூறியது போல ஓம் ஐஸ்வரேஸ்வராய நம என்றாவது கூற வேண்டும். இப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உறுதியா உங்க வீட்டில் செல்வம் செழிக்கும். இது எல்லாரும் செய்யக்கூடிய ஒண்ணுதான். அதனால மறக்காம எல்லோரும் செஞ்சு வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் என் ஆசை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.